கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் பதிமூன்று மூன்று. தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கமடைவான். ஒன்று பேதுரு மூன்று பத்திலே வாசிக்கிறோம். நாம் ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று நினைத்தால் பொல்லாப்புக்கு நம் நாவையும் கபடத்துக்கு நம் உதடுகளையும் விலக்கி காக்க வேண்டும். நீதிமொழிகள் பனிரெண்டு பதினான்கிலே வாசிக்கிறோம். அவனவன் தன் தன் வாயின் பலனால் திருப்தி அடைவான். நம் வாயின் பலனால் நாம் திருப்தி அடைவோம். நீதிமொழிகள் பதினெட்டு இருபது இருபத்தி ஒன்றிலே வாசிக்கிறோம். அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தியாவான். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாயின் பலன் உதடுகளின் விளைவு எப்படியோ அப்படியே நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம், நாம் திருப்தி அடைகிறோம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். நாம் மரணத்துக்கு ஏதுவான வார்த்தைகளை பேசாமல் ஜீவனுக்கு ஏதுவான வார்த்தைகளை பேச வேண்டும். நாம் ஒருவருக்கொருவர் விரோதமாய் பேசாமல் இருக்க வேண்டும். நம் நாவினால் புறங்கூறாமல், கோள் சொல்லாமல், தீமைகளை கொப்பளிக்காமல் இருக்க வேண்டும். பொய் உதடுகள், இச்சகம் பேசுகிற உதடுகள், பெருமைகளை பேசுகிற நாவு, பட்டய குத்துகள் போல் பேசுகிற நாவு, இப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் நாவினால் பேசாமல் இருக்க வேண்டும். நீதிமொழிகள் பத்து பத்தொன்பதிலே வாசிக்கிறோம். சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமற் போகாதென்று. ஆம் பிரியமானவர்களே, சொற்களின் மிகுதி நம்மை பாவம் செய்ய வைக்கும். மத்தேயு பன்னிரெண்டு முப்பத்தி ஆறிலே வாசிக்கிறோம். நாம் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நாம் தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று. எபேசியர் நான்கு இருபத்தி ஒன்பதிலே வாசிக்கிறோம். கெட்ட வார்த்தை ஒன்றும் நம் வாயிலிருந்து புறப்படக்கூடாது என்று. கொலோசெயர் மூன்று எட்டிலே வாசிக்கிறோம். தூசணமான வார்த்தைகளும் வம்பு வார்த்தைகளையும் நாம் பேசக்கூடாது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, வாயின் தாறுமாறுகளை நம்மை விட்டு அகற்றி உதடுகளின் மாறுபாட்டை நமக்கு தூரப்படுத்த வேண்டும் என்று நீதிமொழிகள் நான்கு இருபத்தி நாலிலே வாசிக்கிறோம். நம்முடைய வாயினால் உதடுகளினால் நாம் அலப்பர்களாக இருக்கக்கூடாது. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்றிலே வாசிக்கிறோம். தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான் என்று. நம் வாயை காக்கும்போது நம் பிராணனை காக்கிறோம். நம் உதடுகளை விரிவாய் திறக்கும்போது கலக்கம் அடைவோம். யாக்கோபு மூன்று ஆறிலே வாசிக்கிறோம், நாவானது முழு சரீரத்தையும் கறைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தையும் கொளுத்து விடுகிறது என்று, அது நரக அக்னியினால் கொளுத்தப்படுகிறது என்று பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய நாவினால் பாவம் செய்யும்போது முழு சரீரத்தையும் கறைப்படுத்தி விடுகிறது, நம்முடைய ஆயுள் சக்கரத்தையும் கொளுத்து விடுகிறது. அது நரக அக்னியினால் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்று மூன்றிலே வாசிக்கிறோம், கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும் என்று தாவீது ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். நாமும் கூட நம்முடைய வாய்க்கு காவல் வைக்கும்போது, நம்முடைய உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும்போது நாம் ஜீவனை கண்டடைகிறோம். நீதிமொழிகள் பதிமூன்று மூன்றிலே வாசிக்கிறோம், தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கமடைவான். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.